எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாராமுகமாய் இருக்கும் கணவரை உங்கள் பக்கம் திருப்பலாம், கடும் கோபத்தில் உள்ளவரையும் உங்கள் வசியமாக்கலாம், உங்கள் பேச்சை தட்டவே மாட்டார் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரே வீட்டில் தாங்க இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே மாட்டாங்க. காலங்காலமாக திருமணம் ஆகி ஒரு ரெண்டு குழந்தை பிறந்த உடனே ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அது நீ ஈகோ, நீயா நானா, நீயா நானா அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனையில் அந்த குடும்பம் போயிட்டுருக்கும். அது ஒரு பக்கம். எப்போ பார்த்தாலும் நம்ம பேச்சுக்கு எதிர்பேச்சு, எது ஒன்றுமே நீ சொல்கிறது ஓகேம்மா, அதை மாதிரி செஞ்சு பார்ப்போம் அப்படின்றத சொல்கிறதே கிடையாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, வேறு ஒரு பெண்களிடம் தொடர்பு. இதற்கு நீங்கள் ஒன்றே ஆண்கள் கூட கேட்கலாம், ஏம்மா நாங்கள் மட்டும்தான் அப்படி இருக்கோமா, பெண்கள் அப்படி இருக்கிறாங்களே, அதுக்கு இதுக்கு வழி சொல்ல முடியாதான்னு. நிச்சயமாக பெண்களுக்கும் நான் சொல்லுவேன்ப்பா, நம்ம உறவு, நம்ம தொப்புள் கொடி உறவு என்பது சுத்தமாக தூய்மையாக இருந்தால் நம் பிள்ளைகளோட வாழ்வு நல்லா சிறக்க இருக்கும். நல்ல வேலையோடு வேலை க நல்லா படிச்சிட்டு இருக்கும் போதே வேலை கிடச்சிடும். எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி பிள்ளைங்களோட வளர்ச்சி நல்லாவே இருக்கும். நம்மளுடைய தொப்புள் கொடி உறவு. அதனால தான் ரத்த சம்பந்தப்பட்டவங்க எப்பவுமே இந்த ஒரு தப்பான ஒரு முறையை தேர்ந்தெடுக்கிறது அதெல்லாம் செய்யக்கூடாது. சரி, இப்போ இந்த பாராமுகமாக இருக்கிறாருமா, நான் சொல்கிறத எதுவும் கேட்குறதில்ல, எல்லாம் வாங்கின்னு வந்து போடுவார், நான் மட்டும் சமைப்பேன், நீ சாட்டியான்னு கூட கேட்க மாட்டார், நீ தூ என்ன உடம்புக்கு படுத்துக்கிட்டு இருந்தா மூணு நாள் படுத்துட்டு இருந்தால் கூட என்ன உடம்புக்குன்னு கேட்க மாட்டார், சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு வந்து வைப்பார், சாப்பிடுவோம், அவ்வளோதான். குடும்பம்னு ஒன்று ஆயிடுச்சு, போயிட்டுருக்குது வாழ்க்கை. இது ஒரு பக்கம். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பாங்க, நிறைய வசியம் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களை பின்பற்றுவாங்க அவங்க. நீங்கள் நம்மளுக்கு தெரியவே தெரியாது என்னதுன்னு, நம்மளுக்கு சொல்லவே மாட்டாங்க. நான் இந்த வேலை பண்ணுறேன், என் கணவர் என்னிடம் வசியமாக இருக்கிறார். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை கொண்டு வந்து அவர் மனைவியாக மனைவி கிட்ட கையில் கொடுத்துட்டு வாங்கிட்டு போவாங்க பணத்தை. அந்த வீடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா மேல் நோக்கி செல்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எந்த வீட்டில் மனைவி மனைவி என்பவள் மகாலட்சுமிக்குரியவள், அந்த மனைவி எந்த வீட்டில் சந்தோஷமாக வைக்கப்படுகிறாங்களோ கண்டிப்பாக சொல்கிறாங்க, அந்த குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு, கணவரோட தொழில் சிறக்கும், கணவரோடைய வேலை சிறக்கும், அவருக்கு வேலைக்கு போகிற இடத்துல எந்த எதிர்ப்பும் இருக்காது. ஏன்னா மனைவியோட அந்த சந்தோஷமான முகமாகப்பட்டது அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணணும், முக்கியமாக இதுக்கு என்ன தேவை? மருதாணி. இந்த மருதாணியை வைத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? மருதாணின்னாலே நீங்கள் நினச்சிப்பீங்க, ஏன்னாம்மா மருதாணி அரைச்சி கையில் வச்சுக்கணுமா, அப்படி நான் எப்பவுமே வைப்பேன் அப்படி சொல்லாதீங்க.
மருதாணி நீங்கள் வைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் கணவர் கண்டிப்பாக உங்களிடம் வசியமாகவே இருப்பார். மருதாணிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. மருதாணிக்கு மருத்துவ குணம் உண்டு. ஆனால் இந்த வசிய சக்தி அதிகமாக இருக்கிறது இந்த மருதாணியில். அது எந்த மாதிரி யூஸ் பண்ணணுன்றது கையில் வச்சுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயமும் நீங்கள் இதில் செய்யணும். அதில் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு குறிப்பிடணும்னு நினச்சேன், சொல்லணும்னு நினச்சேன் என் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ், பிள்ளை ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, எனக்கு இருக்கிறது ஒரே பிள்ளைம்மா, கணவர் இறந்துட்டாரு, ஒரு மகன் இறந்துட்டான், இன்னொரு பிள்ளை தப்பு தவறாக போயிட்டுருக்கான். அவங்கள பேர் எனக்கு மென்ஷன் பண்ண முடியல, அவங்க போட்டிருக்காங்க. அவனை திருத்துறதுக்கு ஏதாவது வ நல்வழி இருந்தால் எனக்கு சொல்லுங்கம்மான்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்களுக்காகவும் நான் சொல்கிறேன், மருதாணின்னா கணவனுக்கு மட்டும் வசியம் கிடையாது, பிள்ளைகளுக்கும் செய்யலாம். பிள்ளைகள் நம்ம வசியமாக இருக்க வேண்டும். நான் சொல்கிறத கேட்டு என் பிள்ளை நல்ல பேரை எடுக்கணும், அந்த பிள்ளை நல்ல ஒரு வளர்ச்சியோடு இருக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில். சரிங்களா? இப்போது மருதாணி நீங்கள் பறிச்சுக்கோங்க. இது எப்போ நீங்கள் என்னையிலேருந்துமா இதை ஸ்டார்ட் பண்ணலாம்? இன்றைக்கி நிறைஞ்ச அமாவாசை, இன்றைக்கி செய்யலாலும் உங்களோட விருப்பம். ஏன்னா இந்த வீடியோவை திரு சில பேர் இரவு கூட பார்ப்பீங்க, இன்றைக்கி விட்டுருங்க. மூன்றாம் பிறையில் ஆரம்பிங்க. அந்த மூன்றாம் பிறையில் நீங்கள் இது எப்படி ஆரம்பிக்கிறீங்கன்னா, மருதாணியை முதல்ல உருவிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க. ப இலையாக தான் இருக்கணும், கோன் யூஸ் பண்ணக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு பவுடராக கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது பவுடர் வந்து மருதாணியே காய வச்சு பவுடராக்கி தராங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு மருதாணி இலை இருந்தால் தான் ரொம்ப நல்லது. அதை இலையை எடுத்துகிட்டு வந்து நம்ம அதை அரைக்கும் பொழுது அதில் அந்த விஷயத்தை முக்கியமாக இன்னொரு விஷயத்தை நீங்கள் இதில் ஆட் பண்ணணும். முதல்ல கையில் நம்ம மொ முதல்ல வந்து மிக்சியில் அம்மி இருந்ததுன்னா அம்மியில் அரைச்சிக்கோங்க, இல்லை மிக்சியில் இருந்தால் மிக்சியில் நல்லா மழை மழை நல்லா அரைக்கணும், தண்ணி விடாமல் நல்லா கட்டியாக உருண்டையாக அரைச்சி முதல்ல உங்களுக்கு கைக்கு வைக்க வேண்டியது தனியாக எடுத்துக்கோங்க. இன்னொரு உருண்டை, சின்ன ஒரு உருண்டையாக இருந்தால் கூட போதும், எலுமிச்சை அளவு இருந்தால் கூட போதும். அந்த அளவுக்கு எலுமிச்சை அளவுக்கு எடுத்து ஒரு சின்ன சில்வர் கிண்ணத்தில் வைங்க. ஏன்னா பிளாஸ்டிக்லாம் வைக்கிறத விட சில்வர் கிண்ணத்தில் வச்சா ஈஸியாக வாஷ் பண்ணால் போயிடும். அந்த சில்வர் கிண்ணத்தில் அந்த மருதாணியை வச்சு அதுக்கு அது உள்ளே வைக்கிறது என்ன வைக்கணும் அது கூடன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அதை கூட இன்னொரு ஓட்டு கூட ஓட்டிக்கோங்க மிக்சியில். ஒரு மூன்று ஏலக்காய்களை போடுங்க, ஒரு பச்சை கற்பூரத்தை அதை ஆட் பண்ணுங்க. இது இது மூன்றுமே ஈர்ப்பு தன்மை, வசியத்தன்மை வாய்ந்தது. நம்ம செய்யும் பொழுதே என் கணவர் என் பேச்சை கேட்க வேண்டும், பாராமுகமாக இருக்கிறார், என்னை பார்த்தாலே எரிபுரின்றாரு, என்னை பார்த்தாலே எனக்கு நான் எனக்கு ஒரு மரியாதையை கொடுக்கவே மாட்டேங்கிறார். அப்போ இந்த இந்த மாதிரி நீங்கள் அரைக்கும் போதே மனசு முழுவதும் என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும் என்ற வ வார்த்தையை சொல்லி சொல்லி, இப்போ இதே நீங்கள் வந்து இப்போ என்ன வீடியோவை பார்க்குறீங்க, மாமியாராக இருந்தீங்கன்னா என் பிள்ளையம்மா வந்து மயக்கி கூட்டுட்டு போயிட்டா அப்படின்றவங்க கூட நீங்கள் செய்யுங்க, அது எல்லாருக்கும் இது பொருந்தும். இப்போ என்ன பண்ணோம், அதை நம்ம அரைக்கும் பொழுதே இந்த மாதிரி சொல்லி அரைக்கிறோமா, அந்த உருண்டையை எடுத்துகிட்டு போயிட்டு படுக்கிற இடத்துல நம்ம நம்ம தூங்குறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கணவன் உறங்குற இடமா இருக்கணும். இப்போ நீங்கள் அம்மாவாக இருந்தால் நீங்கள் படுக்கிற இடத்துலையே வைங்க. நம்ம இப்போ அவங்க கணவன் நம்ம பிள்ளை பக்கத்தில் கல்யாணம்னு ஆன பிற்பாடு நம்ம அவங்க பக்கத்தில் படுக்க முடியாது, அவங்க மனைவி கூட தான் அவங்க படுப்பாங்க. அதனால் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அந்த கட்டிலுக்கு கீழே கூட கொண்டு போய் கொஞ்சம் வைக்கலாம். எப்படி வைக்கணும்னு நான் சொல்கிறேன். அந்த உருண்டையை இந்த உருண்டையில் பச்சை கற்பூரம் சேர்த்துடுறோம், ஏலக்காயை சேர்த்துடுறோம், அந்த மருதாணி அந்த மணமாகப்பட்டது. நீங்கள் இதை என்ன சொல்லுறீங்களோ அதை அப்படி உள்வாங்கிக்கும் அந்த மருதாணி. அந்த மருதாணி உருண்டையாகப்பட்டது நீங்கள் கொஞ்சம் கையிலையும் வச்சுக்கோங்க. கையில் மருதாணி வைக்க வைக்க கணவர் வசியமாவார் கண்டிப்பாக. அந்த மருதாணி உருண்டையை ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தட்டையாக தட்டி கூட ஒரு தட்டில் தட்டியும் வைக்கலாம், இல்லை உருண்டையாகவும் வைக்கலாம். முடிவில்லாததுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உருண்டையாக வச்சு நம்ம கட்டிலுக்கு கீழேயோ இல்லை நம்ம நம்ம ப நம்ம ரூம்லேயோ இல்லை ஹால்லேயோ பிள்ளை உலாத்துற இடமா இருந்தால் அம்மா செய்கிறதா இருந்தால் இதை மாதிரி உருட்டி நீங்கள் வச்சுருங்க. அந்த வாசனையாகப்பட்டது நீங்கள் என்ன சொல்லி செஞ்சீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வசியமாவாங்க. அப்போ இந்த மருதாணி மூன்று நாட்கள் அந்த இடத்துல அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் மருதாணியை எடுத்து தனியாக கையில் வைக்கிறது வச்சுக்கோங்க. இது நீங்கள் நான் வந்து இந்த வ வசிய முறைக்குன்னு நம்ம வைக்கிறது அந்த மருதாணிக்கே உரிய தன்மையை அது வெளிப்படுத்தும். நிச்சயமாக சொல்கிறேங்க, கணவரை வசியப்படுத்தும். நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் பேச்சை தட்ட மாட்டார், உங்களை பாராமுகமாக இருக்க மாட்டார், எளிமையாக உங்களை பார்க்க மாட்டார். உங்களுடைய மனசு அவருடைய மனசில் போயிட்டு அது உட்காந்து நமக்காக நம்மளுக்காக நம்ம வீட்டில் வந்து இருக்கிறா, நம்மள அவளுக்கு நம்ம எதுவும் அவளுக்கு செய்யக்கூடாது, நம்ம நல்ல பாசமாக இருக்கணும், நம்ம எரிபுரின்னு மூஞ்ச காட்டக்கூடாது, சண்டை போடக்கூடாதுன்னு அவர் மனசு மாறும், நிச்சயமாக மாறும். எந்த நம்பிக்கையில் நீங்கள் இதை செய்கிறீங்களோ அந்த நம்பிக்கை நிச்சயமாக நடக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் அதுக்கப்புறம் இந்த மருதாணியை எடுத்து நீங்கள் செடி இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டுடலாம். அந்த மருதாணியை காஞ்சி போனதை எடுத்து நம்ம கையில் வச்சா ஒட்டாது. ஏன்னா ஒரு இரவு தங்கிட்டாலே மருதாணி கையில் ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஜாடியில் போட்டுடலாம், அது உரமாகவே ஆகிடும். இதே மாதிரி திரும்ப திரும்ப செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க அந்யோன்யம் ஏற்படும், நல்லதே நடக்கும்.